இந்த வரிசைகள் பார்த்துட்டோம். இப்போ இந்த வரிசை பார்க்கலாமா? சீன் சீன் ஜபர் ச is சஸ். சீன் தால் ஜபர் கல்கலா சத் சத் இத் அப்படி ஓதணும். கல்கலாவுடைய எழுத்துக்கள் மட்டும் கொஞ்சம் இரு முறைகள் அசைச்சி அதட்டி கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து ஓதுன மாதிரி ஓதணும். சத்து. ஹ ஹுர்ஃபே முஸ்தானியா. தால் கல்கலா. சுக்கூன் சிமிழ் வந்தால் மட்டும் கல்கலா. ஜபரோ ஜீரோ பேஷோ வந்தால் கல்கலா கிடையாது. சுக்கூனுடைய பாடத்தில் தான் கல்கலா வரும். புரியுதுங்களா? ஹ தால் ஜபர் ஹ இத் ஹத் ஹத். ஹ ரா ஜபர் ஹர். காஃப் ரா ஜபர் கர். காஃப் ஜா ஜபர் கஸ். யா ஜா ஜபர் யஸ். ஜீம் பா ஜபர், இது கல்கலாவின் எழுத்து. ஜீம் பா ஜபர் ஜ இப் ஜப் ஜப். புரியுதுங்களா? காஃப் தா பா ஜீம் தால் குத்துபு ஜத்தின் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க பாருங்கள். ஜப்பு அந்த ஐந்து எழுத்துக்களை மட்டும் அசைச்சு ஓதுறோம். ஜீம் தா ஜபர் ஜ இத் ஜத். ஜீம் சா ஜபர் ஜ is ஜஸ் ஜஸ். ஹ மெலிசான எழுத்து, சாவும் மெலிசான எழுத்து. ஹ சா ஜபர் ஹ is has has has. ஹ ஜீம் கல்கலா. ஹ ஜீம் ஜபர் ஹ இஜ் ஹஜ் ஹஜ் ஹஜ். புரியுதுங்களா? ஹ ஹ ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக தான் ஓதணுமே தவிர இந்த கல்கலாவின் எழுத்து கிடையாது. கல்கலா செய்யக்கூடாது. ஹ ஹ ஜபர் ஹ இஹ் ஹஹ் ஹஹ். புரியுதுங்களா? இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஷார்ட்ஸ்லேயும் வரும், லாங் வீடியோஸ்லேயும் வரும்.